பாபா குழந்தைங்களோட தடைகள் நீங்கணும், லௌகீகத்தில் அமைதி உண்டாகணும், அலௌகீக ஃபேமிலி கூட ஒத்து போகணும், உடல் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும், குஷி குஷியாக சேவை பண்ணணும், மனசு சந்தோஷமாக இருக்கணும், மாயை அந்த அளவுக்கு வரக்கூடாது, டிஸ்டர்பன்ஸ் வரக்கூடாது, அதீந்திரிய சுகம் அனுபவம் செய்யணும், பாடி கான்ஷியஸ் இருக்கக்கூடாது, ஆன்மீக போதையாக இருக்கணும், எந்நேரமும் ஞானத்தில் மூழ்கி இருக்கணும், நல்ல யோகா பண்ணணும். இது எல்லாமே எல்லா பாபா குழந்தைங்களுக்கும் மிகப்பெரிய லட்சியமே இதுதான். ஆனால் இது நடக்குதா ரியாலிட்டியிலனா நடக்க மாட்டேங்குது. 2 நாளுக்கு அப்புறம் 3வது நாள் மாயா வந்து இழுத்துட்டு போயிடுது. ஸோ இப்போ என்ன பண்ணலாம்? புருஷார்த்தம் பண்ணவே தடயமாக இருக்குது சிஸ்டர், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அதில் நம்ம வந்து கவனம் கொடுக்கறது என்ன அப்படின்னா தூய்மை. ரொம்ப ரொம்ப தூய்மையாக இருக்கணும். ரொம்ப வந்து அலட்சியமாக இருக்கக்கூடாது, சோம்பேறியாக இருக்கக்கூடாது, அதிகமாக பேசக்கூடாது. அதிகமாக பேசுகிறத நம்ம கம்மி பண்ணணும். ஸோ பேச்சை குறைக்கணும், லௌகீகத்துலேயும் சரி அலௌகீகத்துலேயும் சரி ரொம்ப பேசக்கூடாது. ப்ளஸ் நம்ம வந்து தூய்மையாக இருக்கணும், உடல் அளவில் மனசளவில் தூய்மை பயங்கரமாக இருக்கணும். யூடியூப்பில் டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது, வாட்ஸ்அப்பில் டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஸோ ஃப்ரீயாக இருக்கீங்க, போர் அடிக்குது, யூடியூப் பார்க்கலாம் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. இப்போ நீங்கள் வந்து தேவைக்கான விஷயத்துக்கு மட்டும் நம்ம யூடியூப் பார்க்கலாம். அமேசானில் ஆர்டர் பண்ணுறது, எனக்கு ட்ரெஸ்ஸு எடுக்கணும், இல்லை எனக்கு ஒரு சமையல் பண்ணணும், இல்லை நான் ஒரு விஷயம் கற்றுக்கிறேன், கோடிங் கற்றுக்கிறேன், இல்லை என்னோடய ஒர்க் ரிலேட்டடாக பார்க்குறதுங்கிறது கூட ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி டைம் டேபிள் போட்டு பார்க்கணும். ஸோ இந்த மாதிரிலாம் யார் கடைப்பிடிச்சி தூய்மையாக இருக்காங்களோ அவங்க இது இன்னிலேருந்து சூப்பராக அமிர்த வேலை யோகாலேருந்து ஸ்ரீமத் படி நடந்தாலே அவங்களோட நல்ல விருப்பங்கள் நடக்க கொஞ்சம் கொஞ்சமாக 6 months ஆகும். அப்போ தூய்மை இல்லாமல் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணால், தூய்மை இல்லாமல் நீங்கள் லட்சியம் வச்சா எவ்வளோ நாள் ஆகும், எத்தனை வருஷம் ஆனாலும் நடக்காது. ஸோ பாபா சொல்கிறாரு, பவித்திர தன்மை சுகம் சாந்திக்கு அடையாளம். ஸோ பவித்திரமாக இருப்போம், நமக்கு பிடிச்ச விஷயத்தை நம்ம ஈர்ப்போம். ஸோ கண்டிப்பாக வந்து யார் ரொம்ப தூய்மையாக இருக்காங்களோ அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் பிரச்சனையாக தெரியாது. ஸோ பரந்தாமத்தில் பாபாவை ஈஸியாக நினைக்க முடியும், அதிகமான சேவை பண்ண முடியும், ஞானம் யோகத்தில் மூழ்க முடியும், பாபா வைக்கக்கூடிய டெஸ்ட்டில் பாஸ் பண்ண முடியும். அப்பேற்பட்ட ஆத்மாவே அப்படி இருந்துட்டு நம்ம 6 மாதம் நமக்கு பிடிச்ச விஷயத்த நம்ம வந்து யோகா மூலியமாக அலௌகீகம் லௌகீக காரியத்துக்காக யூஸ் பண்ணாலே 6 மாதம் ஆகும்.
அப்போ தூய்மை இல்லாமல் நீங்கள் வந்து இவ்வளோ ஹெல்த் யோகா பண்ணியும் நிறைய பேருக்கு ஏன் நடக்கலை அப்படிங்கிற மாதிரி கொஷின் வருது. ஓம் சாந்தி. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம், லௌகீக பரிவாரத்தில் நிறைய ப்ராப்ளம் வருது. அதனால் பிகேஸால் முயற்சி பண்ண முடியல. அது நாளைக்கு ஆடியோவில் பார்க்கலாம். ஸோ வேறு ஒரு சிஸ்டர் இன்னொரு ஆடியோ கேட்டிருந்தாங்க, பிகே சென்டருக்கு போக முடியாமல் இருக்குது. அப்புறம் இன்னொரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி சிவியராக உடம்புல ப்ராப்ளம் இருக்குது, நான் என்ன யோகா பண்ணணும். ஸோ இந்த மூணுத்துக்கும் நம்ம டெய்லி ஒவ்வொரு ஆடியோ ரெக்கார்ட் பண்ணி யூடியூப்பில் போடலாம். ஸோ அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, நிறைய நம்ம யோகா பண்ணி ப்ரொடெக்ட் பண்ணணும். ஸோ அப்போ எல்லாத்துக்குமே ஆதாரம் வந்து யோக சக்தி, ஆத்ம உணர்வு. இது எல்லாமே வரணும்னா நம்ம பவித்திரமாக இருக்கணும். அதாவது ஏதாவது ஒன்று இழந்தால் தான் நம்மளால் ஒன்றை வந்து பெற முடியும். அதை நம்ம லைஃப்பில் புரிஞ்சுக்கணும். கஷ்டப்பட்டு ஒருத்தவங்க படிக்கிறாங்க அப்படின்னா அவங்க பெரிய டாக்டராகவோ இன்ஜினியராகவோ கலெக்டராகவோ ஆகுறாங்க. ஏன்னா அவங்க வந்து எப்படி சொல்கிறது, அவங்க தூக்கத்தை தியாகம் பண்ணியிருக்காங்க, பசங்களோட பேசுகிறத தியாகம் பண்ணியிருக்காங்க, அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு படித்து அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க, எதையோ ஒன்று இழந்திருக்காங்க. ஆனால் சில பேர் நம்ம நல்லா சுற்றிக்கிட்டு ஆட்டம் போட்டுட்டு தூங்கிக்கிட்டு படிக்காமல் ஊரை சுற்றிட்டு இருக்கவங்க வாழ்க்கை ஃபுல்லாக கஷ்டப்படுறாங்க. ஸோ நல்லா படித்து எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் நல்லா படித்து சூப்பராக படித்து அந்த பையன் பெரிய இன்ஜினியராக 1 lakh salary வாங்குறான். அவன் கூட படித்த பையன் ரொம்ப கஷ்டப்படுறான். ரெண்டு பேருமே ஜூனியர் தான் என்னை கம்பேர் பண்ணும்போது. ஸோ அப்போது அவங்க ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இந்த பையன் ஒழுங்காக படிக்கல, இன்னமும் கஷ்டப்படுறான் நார்மல் வேலையில். அவன் வந்து அப்போ கஷ்டப்பட்டு படித்தான், இன்றைக்கி அந்த பையன் ரொம்ப நல்லா இருக்கான். சின்ன பசங்க தான். ஸோ அப்போ 2K கிட்டு தான். ஸோ அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, எதையோ ஒன்று இழந்தால் தான் ஒன்று பெற முடியும். நம்ம எப்படி மாயாவை இழக்க தயாராக இல்லை, பாபாவும் வேணும். அது எப்படிப்பா நடக்கும்? மாயாவை இழந்தால் தான் பாபா கிடைப்பார், இல்லைன்னா மாயா இருக்கும். இவ்வளோ நாளாக மாயக்கிட்டேருந்து அடி வாங்கினது பத்தாதா? இன்றைக்கி பாபா சொல்லியிருந்தார்ல, 1க்கு 100 மடங்கு தண்டனை. நமக்கு இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். இல்லை 10 மடங்கு தண்டனை இல்லை, 100 மடங்கு தண்டனை. ஸோ இதெல்லாம் வந்து உண்மையா பொய்யான்னு இன்னமும் ஒரு சில பிகேஸ் இருக்காங்க நம்ம குழுவிலையும் சரி, இந்த யூடியூப்பில் பார்க்குறவங்களும் சரி. அது வந்து எனக்கு பர்சனலாக என்ன தோணுதுன்னா, இது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கும்போது இது உண்மைன்னு தான் தோணுது. இது எதுவுமே பொய் கிடையாது. ஆனால் கடவுள் இருக்கிறதும் உண்மைதான், பிரம்மகுமாரிஸ் மூலியமா இருக்கிறதும் பாபா தான். அது வந்து கன்ஃபார்ம். இது வந்து ஆனால் இது இப்படியே இந்த சிஸ்டர் இப்போ இதை சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. பட் ஆனால் நான் லாஜிக்காக வந்து நிறைய பேருக்கு நம்பிக்கையே இல்லாதான் உண்மை. எனக்கே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் ஆழமான நம்பிக்கை வந்துச்சு. நம்ம எல்லோரும் நினச்சிட்ருக்கோம், எல்லாரும் நம்பலை இல்லை, நம்ம ஆக்சுவலாக யாருமே அந்தளவுக்கு நம்பலை. நானே இப்போ தான் கொஞ்ச நாள் முன்னாடி தான் நம்பினேன். அதாவது நம்ம ஆள் மனசுலேருந்து இன்னும் யாரும் அந்தளவுக்கு நம்பலை. கடவுள் தான் இதை நடத்துகிறாரு நம்பலை, ஆள் மனசு இன்னும் நம்பலை. அப்படி ஆள் மனசு நம்பிடுச்சுன்னா அமிர்த வேலை யோகா நம்ம மிஸ் பண்ணுவோமா?
முரளி அலட்சியமாக படிக்காமல் இருப்போமா? ஸ்ரீமத்தை ஃபாலோ பண்ணாமல் இருப்போமா? யோகா ஒழுங்காக அப்பப்போ ஏன் பண்ணுறதில்ல? ஆனால் அலட்சியம் காரணம் subconscious mind is not believing God is teaching Rajyoga meditation. Subconscious mind நம்ப மாட்டேங்குது, மேலோட்டமாக தான் நம்பிட்டு இருக்கோம் கடவுள். ஆனால் இது வந்து நல்லாவே தெரியுது கடவுள் தான் நடத்துகிறாரு, பிரம்ம பாபாவும் இல்லை, மம்மா குல்சா தாதிலாம் கிடையவே கிடையாது. ஸோ அதனால் இது வந்து கன்ஃபார்ம், இது பொய்யே கிடையாது, இதில் சொல்கிறது எல்லாமே உண்மைதான். சரிங்களா? அப்போ இவ்வளவும் தெரிஞ்ச நமக்கு இன்னமும் சில பேர் டவுட்டில் இருப்பாங்க. வாங்குற அடி ஒவ்வொன்றும் எப்படி இருக்குது பாபா குழந்தைங்களுக்கு அப்படி பார்த்தாலே தெரிஞ்சிடுமே இது வந்து பாபா தான் நடத்துகிறாருன்னு. அதே மாதிரி இன்னொன்று நான் பார்த்துட்டேன், இதில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ்னு மாயான்னு உண்மையிலேயே ஒருத்தன் இருக்கான். அது நம்ம நினைக்கிற மாதிரி மாயா அப்படிங்கிறது ஒரு அமானுஷ்ய சக்தி. ஆமாம், அது ஒரு அமானுஷ்ய சக்தி தான். மாயா அப்படிங்கிறது ஒரு கருப்பு சக்தி, அதெல்லாம் ஓகே தான். பட் ஆனால் அந்த மாயான்னு ஒரு கேரக்டராகவே ஆக்சுவலாக இருக்குது. அது வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, மாயானா நெகட்டிவ் தாட்டு தான், மாயானா ஒரு நெகட்டிவ் எமோஷன்ஸ் தான், மாயானா நம்மளை டிஸ்டர்ப் பண்ணும் அப்படிங்கிற மாதிரியே நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் கிடையாது. மாயா அப்படிங்கிறது உண்மையிலேயே ஒரு கேரக்டரே இருக்குது. எப்படி வந்து பாபா வந்து ஒளி புள்ளியாக இருக்காரோ, அவர் ஒளி புள்ளியாக இருக்காரு, அவர் யோசிக்கிறாருல்ல, இது என் குழந்தை இப்படி இருக்கணும், பக்தியில் போய் நம்ம ஹெல்ப் பண்ணணும், நான் ட்ராமாக்கு கட்டுப்பட்டிருக்கேன் அப்படின்னு பாபா யோசிக்கிறாரு, பாபா நம்ம கூட பேசுகிறாருல. அதே மாதிரி மாயான்னு ஒரு கேரக்டர் இருக்குது. ஆனால் அது என்ன உருவம் அப்படிங்கிறது பாபா நமக்கு சொல்லல. அது உருவமும் ஆக்சுவலாக அது இருக்குது. சரிங்களா? அது என்ன நமக்கு தெரியல. ஸோ அது வந்து நம்ம அறிவு, அது நமக்கு தேவையில்லாத ஒரு சப்ஜெக்ட் கூட சொல்லலாம். ஆனால் இருக்குது, மேபி அது கண்ணுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து காற்று வந்து கண்ணில் பார்க்க முடியுமா? யாராவது கண்ணில் காமிங்க, காற்றை காமிக்க முடியுமா? காமிக்க முடியாதுல்ல. அப்போ 9 கிரகம் மேலே சுற்றிட்டு இருக்குல்ல, அதோட எனர்ஜி நம்ம மேலே வந்து விழுதுல, அதை கண்ணால் பார்க்க முடியுமா? பார்க்க முடியலல்ல. நம்மளால் பார்க்க முடியுதா? பார்க்க முடியல. கரெக்டா? ஸோ பாபாவோட சக்தியை கண்ணால் பார்க்க முடியுதா? சக்தியை நம்மளால் உணரதான் முடியுது. அதே மாதிரி தான் மாயான்னு ஒன்று இருக்குது, அது சரியானது. இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறது கூட அதை கேட்டுட்டு தான் இருக்கும். ஸோ அது வந்து இருக்குது. ஆனால் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி அதை பிளான் பண்ணும். அது நமக்கு முன்னாடியே அதை பிளான் பண்ணி வச்சிரும். இவங்க இப்படிலாம் பேசுகிறாங்க மீட்டிங்கில், இந்த மீட்டிங் எப்படிடா நம்ம கலைக்கிறது, இதில் எப்படி ஒவ்வொருத்தனா தூக்குறது அப்படிங்கிறத அது யோசிக்கும். ஸோ அது வந்து உண்மையிலேயே ஒருத்தன் இருக்கான், அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். அது வந்து மாஸ்டர் பிளான் பண்ணும். எப்படி பாபா வந்து அட் டைமில் வந்து எல்லார் கூடயும் பேசுகிறாரு. பாபா வந்து மதுபன்லேயும் இருக்காரு, என் கூடயும் இருக்காரு, இல்லை சிஸ்டர் சிவானி கூடயும் இருக்காரு, தாதிங்களோடையும் இருக்காரு, பிரம்ம பாபா கூடயும் இருந்தார். அதே மாதிரி மாயான்னு ஒருத்தன் இருக்கான், அவனும் நம்ம மாஸ்டர் பிளான் போடுறான், நம்ம கூட சண்டையும் போடுறான்.
நம்மளை விட அதுக்கு நம்மளை பற்றி நல்லாவே தெரியும். அதையும் எக்ஸ்பீரியன்ஸ் மூலிமா உணர்ந்துட்டோம். ஸோ அதனால் வந்து சும்மா அந்த கட்டுக்கதை மாயா அப்படிங்கிறது ஒரு நெகட்டிவ் எமோஷன்ஸ், அது வந்து ஒரு நெகட்டிவ் தாட், அதெல்லாம் கிடையவே கிடையாது. மாயான்னு ஒன்று நிஜமாலுமே இருக்குது. அது இருக்கிறது மட்டும் இல்லாமல் அது வந்து பிளானிங்லாம் போடும். அது பிளான் பண்ணி உங்களை எப்படிரா உண்மையிலேயே ஒருத்தர் இருந்தால் எப்படி இருக்கும் அது இல்லை. நான் வந்து பொய் சொல்லலை, இந்த சிஸ்டர் வந்து அப்படி கிடையாது, உண்மை நிஜமாலுமே ஒருத்தர் இருக்கான். அதை வந்து நீங்கள் ரியலைஸ் பண்ணி பாருங்கள். அது டெஸ்ட் பேப்பர் வரதெல்லாம் அப்படி தான் இருக்கும். அதாவது நீங்கள் ஒன்று நினைப்பீங்களா, அது ஒன்று நினைக்கும், என்னடா அது. அது நீங்கள் அப்படியே ஆழமாக நல்லா நீங்கள் சிவாவோட கான்ஷியஸில் இருந்துட்டு மாயக்கிட்ட மாட்டும் போது பகுத்தறியும் சக்தி மூலிமா கண்டறியலாம். உண்மையிலேயே ஒருத்தர் இருந்தால் உங்களை எப்படி வந்து அழிக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணுவான். இந்த அருந்ததி படத்தில் ஒரு மீம்ஸ் இருக்கும்ல, பொம்மாயி வா அப்படின்னு கூப்பிடுவான், உள்ளே வந்தோடனே கத்த ஆரம்பிப்பான். அந்த மாதிரி தான் மாயா. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இனிப்பாக உங்க கூட உங்ககிட்ட வருவான். அவர் மீம்ஸ் கூட சிஸ்டர் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வச்சு செய்வான் மாயா. அப்போ ஒவ்வொரு மாயும் எப்படி வருது நமக்கு? சின்ன வயசுலேருந்து பார்த்துருப்போம்ல, சின்ன வயசுலேருந்து நம்ம பார்த்துருப்போம்ல, டெம்டாக ரொம்ப இதுவாக நம்ம அந்த மாயக்கிட்ட போய் மாட்டுவோம். ஆப்பு பயங்கரமாக வைக்கும். ஸோ அதனால் வந்து இது வந்து ஒரு யுத்தம் வந்து பண்ணிங்கன்னா எப்படி இருக்கும் மாயக்கிட்ட, அந்த மாதிரி நீங்கள் வந்து அதை உணரணும். ஸோ அப்புறம் வந்து நம்ம வந்து உண்மையிலேயே இது எல்லாமே ஒர்க் அவுட் ஆகும். ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்லாம் கிடையவே கிடையாது. ஸோ ஹையஸ்ட்டு சேவா மனசா சேவா, அடுத்து கர்மனா சேவா, அடுத்து வாச்சா சேவா. சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு கேட்டகரி மனசா சேவா, ரெண்டாவது கேட்டகரி வாச்சா சேவா, மூணாவது கேட்டகரி கர்மனா சேவா. பட் இதில் என்ன ஒரு பெரிய ஒரு விஷயம்னா, மூணு சேவையும் யார் பண்ணுறாங்களோ அவங்க தான் 108க்கு போக முடியும். சரிங்களா? ஏன்னா மனசா சேவை பண்ணுறது சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ நம்ம வந்து வாச்சா சேவை பண்ணணும், கர்மனா சேவை பாபாவுக்கு போகு செய்கிறது, கர்மனா சேவை, இந்த மாதிரி மூணு சேவையும் பண்ணால் தான் மனசா சேவை ஹையஸ்ட் ஃபார்மாக தான் பண்ண முடியும். ஸோ இவ்வளோ விஷயங்களும் இருக்குது. இது வந்து பாபா இன்றைக்கி முரளியில் சொன்ன மாதிரி இந்த ஒரு பிறவி நம்ம தூய்மையாக இருந்துட்டோம் அப்படின்னா ஸோ எல்லா பிறவியும் ரொம்ப ஜாலியாக இருப்போம். சரிங்களா? அதனால் இந்த ஒரு பிறவியை மறந்துடுங்க. ஏன்னா இதில் சுகம் கிடையாது, இதில் ஃபுல்லாக மாயையோட ராஜ்யம். ஸோ மாயாவோட பிளான் எப்படின்னா, யாருமே பாபா கிட்ட வரக்கூடாது. ஈவன் பாபா குழந்தைங்க கூட சிவபாபாவை மறந்தே ஆகணுங்கிற அந்த கொலை வெறியில் அதை என்ன பண்ணியிருக்குன்னா, கடைசி 50 வருஷம் மேக்ஸிமம் 100, மினிமம் 20 30 வச்சுக்கலாமா? கடைசி இந்த 20 வருஷம் இந்த யூடியூப்பு, இந்த இன்ஸ்டாகிராமு, இந்த உலகத்தில் அந்த விஷயங்கள் மாலு ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும், பார்த்துருக்கீங்களா? இது எல்லாமே மாயோட ஷோ. அது எதுக்குன்னா நாம் யாரும் சொர்க்கத்துக்கு போகக்கூடாது. அப்போ சொர்க்கம் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது என்ன நினைக்கிது, சொர்க்கத்துக்கே அவங்க போகக்கூடாதுப்பா, எப்படியாவது அவங்கள மயக்கி வைக்கணும்னு அது இவ்வளோ பிளான் பண்ணி வச்சுருக்கு பாருங்கள். கடைசி 100 வருஷம்தான் இந்த 5000 வருஷம் ட்ராமாலேயே இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இது எல்லாமே எதுக்கு மாயா பண்ணுதுன்னா, இவங்க யாருமே வந்து சொர்க்கத்துக்கே போகக்கூடாது அப்படிங்கிற அந்த காரணத்துக்காக தான் அது பிளானே பண்ணி வச்சிருக்கு. ஸோ அதனால் வந்து நம்ம ரொம்ப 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 கம்மியான பேர் தான் இந்த ஞானம் யோகத்தில் வராங்க. ஸோ இப்போ கூட பாருங்கள், மீட்டிங்கில் எத்தனை பேர் இருக்கீங்கன்னு. இதுவே நம்ம முரளி மீட்டிங் வச்சோம் 50 பேர் வருவாங்க. ஏன்னா யோகாவுக்கு அந்தளவுக்கு யாருக்கும் இன்ட்ரெஸ்ட் இல்லை, சரிங்களா? ஸோ அதனால் வந்து ரொம்ப கம்மியான பேர் தான் வராங்க. அந்த கம்மிலேயும் ஒரு சில பேர் தான் உருப்படியாக நம்ம யோகா பண்ணுறோம். அப்போது இது வந்து சாதாரண விஷயமா? ஸோ இப்போ வந்து ஐஏஎஸ் இருக்கு இல்லையா, ஐஏஎஸ் எக்ஸாம் வந்து பாஸ் பண்ணிவிட்டு இன்டர்வியூவில் 10 பேரை தான் செலக்ட் பண்ணுவாங்க. அந்த 10 பேர் தான் இந்த மீட்டிங்கில் இருக்க 10 பேர். அப்போ எவ்வளோ போதை இருக்கணும். ஆனால் அந்த போதையே நமக்கு வர மாட்டேங்குது. அதை தான் பாபா சொல்கிறாரு. அந்த போதை இருக்கணும், அந்த ஆன்மீக நஷா இருக்கணும்னா தூய்மையாக இருக்கணும், நிறைய ஃபேஸ் பண்ணணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஃபேஸ் பண்ணணும்னா அது அந்த எக்ஸ்ட்ரீமாக அந்த மாயா வரும்போது அதை தைரியமாக அதை வந்து சாவடிக்கணும் அந்த மாயாவை. சரி, மீட்டிங் முடிச்சுக்கலாம். நம்ம இதை ரெக்கார்ட் பண்ணிக்கோ, நான் யூடியூப்பில் அப்லோட் பண்ணிட்டு உங்களுக்கு லிங்க் அனுப்புகிறேன். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓம் சாந்தி. Thank you Baba.